Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டான பாம்பே அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை வீட்டில் உள்ள மூணே பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டுக்கு திடீர்னு வர்ற கெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சட்டுன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சு கொடுக்கலாம். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம அல்வா ரெடி பண்ணி வச்சுக்க போகிற ட்ரேயில் நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய்யை இந்த ட்ரே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இப்பொழுதைக்கு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இந்த பாம்பே அல்வாவை பொறுத்தளவில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும்தான் சேர்க்கணும். அதனால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு அளந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்களோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிறேன். உங்ககிட்ட விஸ்கு இல்லைன்னா கரண்டி வச்சு கூட கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கலந்து விட்டாச்சு. ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவை கலந்து விட்ட பிறகு கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும், ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அல்வாவுக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அடுத்து அல்வா செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கணும். எந்த கப்பால் கார்ன்ஃப்ளவர் மாவை அளந்து சேர்த்தோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கணும். அதே போல் அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்ததுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா கூட ஒரு சின்ன பவுல் எடுத்து அளந்து சேர்த்துக்குங்க. எந்த பவுலால் அளந்து சேர்க்குறீங்களோ அதே பவுலால் தான் கார்ன்ஃப்ளவர் மாவு, தண்ணி, சுகர் எல்லாமே அளந்து சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த சுகரை கலந்து விட்டுக்கோங்க. சுகர் கரைஞ்ச பிறகு பாகு பதத்துக்கு வரணும். ஒரு கம்பி பதம், 2 கம்பி பதம் இப்படி எதுவுமே தேவையில்லை. சுகர் கரைஞ்சி வந்தாலே போதும். சுகர் கரைஞ்ச உடனே இந்த தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம அடுத்து அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், அடுத்து ஒரு 2 நிமிஷத்துலேயே சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த தண்ணி நல்லா ஒரு தடவை கொதிச்சு வரட்டும். அதோட நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இது கூட சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சட்டுன்னு கீழே வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதே போல் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்த உடனே கரண்டி போட்டு விடாமல் கலந்து விட்டுக்குங்க.
ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம கலந்து விடும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும். அடுத்து ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த பிறகும் கரண்டி போட்டு விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அல்வாவை பொறுத்தளவில் நெய் அதிகமாக தேவைப்படாது. நான் மொத்தமாகவே 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துக்க போகிறேன். அதுவே ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அல்வா கிண்டும் போது எப்போதுமே லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு ஓரளவுக்கு நல்லா கெட்டித்தன்மையாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெட் கலர் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அதுக்கேற்றது மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் சேர்த்த பிறகு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மற்ற அல்வாவை விட இந்த பாம்பே அல்வா செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் செஞ்சிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அடுத்ததாக இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தேன். இப்போ அதோட இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த அல்வாவை பொறுத்தளவில் மொத்தமாகவே நான் 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன். கூடுதலாக சேர்த்துக்க தேவையில்லை, இதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா நெய் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், அல்வாவோட கன்சிஸ்டன்சி பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாத்திரத்துலேயே ஒட்டாத அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா அல்வா வந்து நமக்கு திரண்டு வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக தள்ளி விட்டு பார்க்கும்போது பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா நம்ம எந்த சைடு சொலட்டி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சொலண்டு வரும். இந்த அளவுக்கு வந்தோடனே இதில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பையும் அல்வா கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி கலந்து விடும்போது பாத்திரத்தில் சுத்தர ஒட்டவே இல்லை. இதுதான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இதை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஏற்கனவே நான் நெய் தடவி வச்சுருந்த பவுலில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை தூவி விட்டுக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பாதாம் பருப்பும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ அல்வாவை நான் இந்த பவுலுக்கு மாற்றிட்டேன். இதை லைட்டாக இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இந்த பாம்பே அல்வாவை பொறுத்தளவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் சேர்த்த பிறகு நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போது எடுக்காதீங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினோடனே நல்லா இந்த பாத்திரத்தில் வந்து செட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கடைகள்லாம் கிடைக்கிறது மாதிரி நம்ம இதை கட் பண்ணி பீஸ் போட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. அல்வாவும் நல்லா ஆறிடுச்சு. ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிளேட்டில் இந்த அல்வா வச்சுருக்க ட்ரேயை கவுத்து போட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விடுங்க. அல்வா சூப்பராக தனியாக கலண்டுட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ட்ரேலேருந்து எவ்வளோ அழகாக சூப்பராக கலண்டுட்டு வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதை எந்த மாதிரி பீஸ் போட நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த பாம்பே அல்வாவை பொறுத்தளவில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக பண்ணலாம். அதே சமயத்தில் வீட்டில் உள்ள சிம்பிளான மூணே பொருட்களை வச்சு இதை செய்யலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே கன்சிஸ்டன்சியில் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொண்ணான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.